சளி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அதே மாதிரி அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். நல்லா ஜீரணமாகும், மலச்சிக்கல் வராது, உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் நல்லா கொடுக்கும், உடல்ல இருக்கிற கழிவுகள் வெளியேறும், தலையில் நீர் கோக்குதுன்றீங்களா அது சரியாகும், கண்ணுக்கு நல்லது.
இல்லை அடிக்கடி சளி பிடிச்சிக்குது, மண்டையில் வந்து நீர் கோத்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, சைனசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா கண்டிஷனுக்குமே இந்த கஷாயத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுவுமே நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கொடுக்கும்.
இந்த ஹைப்போ ஹைப்பர் தைராய்டை எப்படி இயற்கையான மருத்துவத்தின் மூலமாக நம்ம சரி பண்ணலாம், இல்லை சித்த மருத்துவத்தின் மூலமாக என்னென்ன மருந்துகள் இருக்குது, அது என்னெல்லாம் டெஸ்ட்டுகள் எடுக்கலான்றது மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். இப்போ நான் குடிச்சு உங்களுக்கு டேஸ்ட் பண்ண போகிறேன். மேடம் நீங்களும் குடிச்சு பாருங்க. எப்படி மேடம் இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கீங்களா? உண்மையாக சொல்லுங்க, இந்த கசாயம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. வணக்கம் டாக்டர், எப்படி டாக்டர் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
டாக்டர், இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹைப்போ ஹைப்பர் தைராய்டு எதனால வருது?
ஆமாம்,
பெரும்பாலும் ஒரு 100 பேர் இருக்காங்களா அப்படின்னு சொன்னா அது ஒரு 70%, அதாவது ஒரு 70% பெண்களுக்கு குறிப்பிட்டு இது வருவதற்கான காரணம் என்ன? அது வந்தால் உடம்புல என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்?
ஓகே, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து தைராய்டுன்றது நமக்கு என்னன்னு தெரியணும். இந்த தைராய்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கண்டத்தில் இருக்கிறது, ஓகேங்களா.
ம்
அங்கே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் ஒரு கிளாண்டாக வந்து அது இருக்குது.
ம்
அதுதான் நம்மளோட உடம்புல வந்து நிறைய சுரப்பிகளை வந்து கொடுக்குது. அது வந்து ஹார்மோன்ஸை வந்து செக்ரீட் பண்ணுது.
ம் ம்
அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா T3, T4, TSH அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இதோட அளவில் வந்து குறைபாடு ஏற்படுது.
ம் ம்
அதிகமானாலோ இல்லை கம்மியானாலோ நமக்கு வந்து தைராய்டு பிரச்சனை வருது.
ம்
ஸோ இப்போ இது தைராய்டு வந்துருச்சு. இப்போ நீங்கள் கேட்டீங்க, இப்போ ஏன் இது தைராய்டு வந்து இவ்வளோ காமனாக இருக்குது, அதுவும் விமென்ஸ்க்கு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைராய்டு செக்ரீட் பண்ணுற ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடம்புல நிறைய வேலையை வந்து செய்யுது.
ஆமாம். ம் ம் ம்
அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெண்களுக்கு கருப்பை சார்ந்த வேலைகளை செய்யுது.
ஓ ம்
அப்புறம் நம்மளோட ஓவரி இருக்குது பார்த்தீங்களா, கரு முட்டை வளர்ச்சிக்கு அதுக்குமே வந்து பயன்படுத்துது, அந்த ஹார்மோன்ஸ் வந்து பயன்படுது.
ம்
ஸோ அதனால இப்போது இந்த T3 T4ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஹார்மோன்ஸில் குறைஞ்சாலோ இல்லை கூடுனாலோ நமக்கு பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்ஸ் வந்து வருது. அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிளாசண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா அதோட டிஷ்யூவோட க்ரோத்துக்கு இந்த T3 T4 TSH இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுது.
ம்
ஸோ இது வந்து லைட்டாக அடிப்படும் போது நமக்கு ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஏன் இது அதிகமாக வருது அப்படின்னா இதுதான். T3 T4 வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் ரிலேட்டடான அந்த யூட்ரஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்குது. ஸோ அது வீக் ஆகும்போது நார்மலாக ஃபீமேல்ஸ்க்கு வந்து அது சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகுது. இப்போ மேல்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸு.
ம்
ஸோ அது என்னென்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன் ஹெல்த்துக்கு உதவுது.
ம்
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மசில்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்குது. அண்ட் முக்கியமாக வந்து டைஜஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த வேலைகள்லாம் செய்கிறதுனால நம்ம எடுத்துக்கிற உணவு மாற்றம் இப்போ அதிகம், ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸ் எடுக்கிறோம், இல்லைனா வந்து ஒழுங்காகவே சாப்பிட்றது இல்லை, தூக்கம் இல்லை, இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகுது.
ம்
ஸோ அதனால மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காமனாக வந்து அவங்களுக்குமே வந்து இருக்குது.
Okay doctor. Doctor, இப்போ இந்த தைராய்டு வந்துருச்சு, வர்றதுனால உடம்புல என்ன மாற்றங்கள், என்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும்?
ரெண்டு விதமாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்னேன், நீங்களே சொன்னீங்க இல்லையா, ஹைப்பர் தைராய்டு ஹைப்போ தைராய்டு ரெண்டு இருக்குது. இப்போ ஹைப்பர் தைராய்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு விதமான சிம்டம்ஸும், அண்ட் வந்து ஹைப்போவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான சிம்டம்ஸ் வந்து இருக்குது. எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ ஹைப்போ தைராய்டு, இப்போ நம்ம நார்மலாக நமக்கு எல்லாருக்குமே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹைப்போ தைராய்டு தான். ஏன்னா இது வந்து உடல் பருமன் வந்து கூடும். இந்த தைராய்டு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் இருக்கும்.
ம்.
உடல் எடை வந்து கூடிக்கிட்டே போகும், அவங்களுக்கு என்னன்ற மாதிரியே தெரியாது. நம்ம அதிகமாக வந்து மலச்சிக்கல் வந்து ஏற்படும். இது நிறைய வெளியே சொல்றது கிடையாது, மலச்சிக்கல் அதிகமாக ஏற்படும்.
ஓ. ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு உடம்பு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மாதிரி சில்னஸாகவே வந்து இருக்கும்.
ஓகே. ம்.
ஓகேங்களா? கோல்டு இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்கும். அண்ட் நான் எப்போவுமே வந்து ஒரு மாதிரி டயர்டாகவே இருப்பாங்க, உடல் சோர்ந்து போயிட்டே இருப்பாங்க, படுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு மாதிரி நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
ம்.
அண்ட் ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே ரொம்ப பெக்யூலியராக நம்ம தெரிஞ்சே நம்ம ஒரு கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா நமக்கு தைராய்டு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நம்மளே வந்து ஒரு மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரலாம். அண்ட் அதே பார்த்தீங்கன்னா இப்போ ஹைப்போ தைராய்டிசம் சொல்லிட்டேன். அடுத்து ஹைப்பர் தைராய்டிஸுக்கும் இதே மாதிரி தான். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு எப்பவுமே வந்து சூடாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். அண்ட் அவங்களால சூடை வந்து அதிகமாக பொறுத்துக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து மலம் வந்து கழிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி, சாப்பிட்டா உடனே போதும். ஸோ டைஜஸ்டிவ் ஹெல்த் வந்து அஃபெக்ட் பண்ணும்.
ம்.
ஸோ அதனால இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்கும்.
ம்.
அதுபோல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் எடை குறைஞ்சு கொண்டே தான் வரும்.
ஓ.
இதுதான் ஹைப்பர் தைராய்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு படபடப்பு, இதய துடிப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். ஒரு சின்ன வேலை, ஒரு 10 ஸ்டெப் நடந்தால் கூட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
ஓகே டாக்டர், நேரில் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கான சிகிச்சை முறைகள் நிறைய இருக்குது சித்த மருத்துவத்தில். டாக்டர், இப்போ சித்த மருத்துவத்தில் இதுக்கான சிகிச்சை முறைகள் நீங்கள் என்னென்ன கொடுப்பீங்க?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணணும். அதிகமான சூடு இல்லை அதிகமான குளிர்ச்சி தன்மை இருக்கும். ஸோ நாம் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல் இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் பேதிக்கு மருந்து கொடுக்கறது, அவங்க வாதம் பித்தம் கபம் இது நாங்கள் பார்த்து அவங்களுக்கு எந்த மாதிரி உடல்வாகோ அதுக்கேற்ற மாதிரி ஆயிலேஷன் கொடுக்கறதா இல்லை வந்து கழிச்சல் மருத்துவம் கொடுக்கறதா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹார்மோன்ஸை தூண்டணும். நம்ம வந்து சரியாகிறதுக்கு மருந்து கொடுக்கறத விட நம்ம உள்ளே போய் ஸ்டிமுலேட் பண்ணி விடணும், ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் ஆக்குற மாதிரியோ இல்லை அதை ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா வித்தின் அ மந்த்ல நமக்கு நல்ல ரிசல்ட் தெரியும்.
தெரியும். மேடம் கேட்டாங்க, இதுக்கான இயற்கை மருத்துவ முறையில் எதனா தீர்வுகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. அதுக்காக தான் இப்போ பேச வந்திருக்கேன். கண்டிப்பாக இருக்கு. இதுக்கான இயற்கை மருத்துவ முறையில் இயற்கை மருத்துவர்கள் நிறைய சஜஷன் பண்ற ஒரு விஷயம், ஒரு மூலிகை இன்னைக்கு நம்ம வெளிப்படையாக பார்க்க போறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். வாங்க செய்முறை வீடியோக்கு போகலாம். நண்பர்களே, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் கண்டங்கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு. இதுல முள் கண்டங்கத்திரியும் இருக்கு, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், கண்டங்கத்திரியும் யூஸ் பண்ணிக்கலாம். பூ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலரில் தான் இருக்கும், லைட் ப்ளூ கலரில் இருக்கு. மகரந்தம் பாருங்க, மஞ்சள் கலரில் இருக்கு.
இது பழுத்தது, இது பழுக்காதது. இந்த நேரத்தில் தான் கண்டங்கத்திரி இருக்கும், கண்டங்கத்திரி காய்கள் இருக்கும். நான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாகவே கடிச்சு மட்டும் சாப்பிட்ருப்பேன். இது மிளகு 21 குறுமிளகு எடுத்துக்கணும். நல்லா ஒரிஜினல் மிளகாக எடுத்துக்கணும். இது மாதிரி ஒரிஜினல் சீரகம் இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். மிளகு 21 மிளகு எடுத்துக்கணும். இந்த இலையை பார்த்தீங்கன்னா ஒரு 20 இலை எடுத்து நல்லா நசுக்கி 4 டம்ளர் தண்ணியில் போட்டு ஒரு டம்ளராக சுண்டை வச்சு காலை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தைராய்டு உள்ளவங்க ஒரு மாதம் எடுத்துகிட்டு TSH லெவலை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இல்லைனாக்கா தைராய்டு ப்ரொஃபைல் கூட எடுத்து பாருங்கள். அதில் T3, T4, TSH நல்ல மாற்றம் இருக்கிறதையும் உங்களுக்கு நல்லா குறைஞ்சிருக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி தைராய்டுனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது படிப்படியாக குறையதை கண்கூடாக பார்க்கலாம். இதுக்கு பேரே கண்டங்கத்திரி. நண்பர்களே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒவ்வொரு முள்ளாக எடுத்துருக்குறாங்க சிசரில். நான் பார்த்தீங்கன்னா கையில் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த முள்ளை மட்டும் தனியாக எடுத்துடணும். முள் எடுக்கக்கூடாது அந்த இலையில, அதனால தான் கட் பண்ணியிருக்கோம். ஒரு சில கேட்பீங்க முள்ளோடு போடக்கூடாதான்னு. கண்டிப்பாக முள்ளோடு போடக்கூடாது. இப்போது நம்ம நிறைய பறித்து வச்சுருக்கோங்க பாருங்கள், நிறைய முள் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம கழுவிட்டு இப்போ கசாயம் போட்டுருவோம். நண்பர்களே, கண்டங்கத்திரி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கழுவி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இலையாக இந்த பூவையும் பார்த்தீங்கன்னாக்கா நான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 பூ சேர்த்திக்கலாம், ஒரு 10 பூ இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒரு 21 மிளகு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்து இதில் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், இது ஒரு ஸ்பூன் வரும். இந்த சீரகத்தையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதை நல்லா நல்லா இடிக்கலாம். இதை இடித்து இதை கசாயமாக நம்ம செய்ய போகிறோம். நம்ம எல்லாமே சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கோம். நல்லா அந்த கண்டங்கத்திரி கீரையை வந்து நல்லா கழுவிருக்கோம். அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே போயிடுச்சு. நல்லா ஒரு முறைக்கு 10 முறை கழுவிருக்கேன். கழுவிட்டு தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறேன். இப்போ இதை நல்லா இடித்து எடுத்து அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கசாயமாக பண்ண போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுக்கிறேன். இப்படி எடுத்துருக்கேன் பாருங்கள். கையிலும் பார்த்தீங்கன்னா அதனுடைய பிசு பிசு பாருங்கள், நிறைய இருக்குது அந்த தண்ணி, அந்த இலையுடைய தண்ணியெல்லாம் இப்படி நல்லா எடுத்து வச்சு இதை வந்து நம்ம கசாயமாக செய்ய போகிறோம். அதாவது கண்டங்கத்திரி இலை ஒரு 20 இலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், 21 நல்லா குறுமிளகு, தரமான மிளகு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ 4 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றியாச்சு. இப்போ இதை ஆன் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு 4 டம்ளர் இருக்குன்னு வைங்களேன். இதில் ஒரு 4 டம்ளர் தண்ணி இருக்குன்னா இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து இதில் போட போகிறீங்க. போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதில் இன்னொரு டம்ளர் தண்ணி கூட ஊற்றலாம். 3 டம்ளர் தான் இருக்கும். இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. இன்னும் நல்லா ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. ஓகே ஓகே போதும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு டம்ளராக சுண்டணும். இப்போ 4 டம்ளர் தண்ணி இருக்குது. இது ஒரு டம்ளராக சுண்டுற வரையும் நல்லா கொதிக்க விடணும். நேர்களே, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வடிகட்டி நம்ம குடிக்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்க கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்படி நல்லா வடிகட்டிக்கணும். நல்லா வடிகட்டிக்கிச்சு. அவ்வளோதான் பாருங்கள், எடுத்தாச்சு. நண்பர்களே, ஹைப்போ ஹைப்பர் தைராய்டு இரண்டுக்குமே அற்புதமான தீர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்தை தான் பார்த்துருக்கீங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாள் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாங்க. ஒரு 20-27 நாளே நல்ல மாற்றம் தெரியும். அதாவது அந்த தைராய்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அசதி, சோர்வு, டயர்னஸ், கர்ப்பப்பை வலிக்கிறது, அடிவயிறு வலிக்கிறது, அசதியாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது, இல்லை ஒரு சிலர் வாமிட் வர மாதிரி இருக்குது, தலையெல்லாம் வலிக்கிறது, தூக்கமின்மையாக இருக்கிறது, இல்லை சோம்பல் சோம்பலாக இருக்கிறது, அதே மாதிரி உதிரப்போக்கு தள்ளி தள்ளி மாதவிடாய் சுழற்சி தள்ளி தள்ளி போறது, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்றதை நீங்க கண்கூட பார்க்கலாம். ஒரு 48 நாள் எடுத்து பாருங்க, அற்புதமான தீர்வு தரும். அதுக்கப்புறம் நீங்க T3, T4, TSH இல்லைனாக்கா தைராய்டு ப்ரொஃபைல் எடுத்து பாருங்க. இதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய காமிச்சிருக்கோம். காரணம் என்னன்னா சித்த மருத்துவத்தில் இது மாதிரி மூலிகை எல்லாம் இருக்கு அப்படின்றதுனால தான். இந்த மூலிகை குடிநீர் இல்லாம உங்களுடைய வாழ்வியல் முறையில வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவு இதையும் சரி பண்ணுங்க, இன்னும் சூப்பரான ரிசல்ட் வரும். இப்போ நான் குடிச்சு உங்களுக்கு டேஸ்ட் பண்ண போறேன். மேடம் நீங்களும் குடிச்சு பாருங்க. எப்படி மேடம் இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்குங்களா? உண்மையே சொல்லுங்க, இந்த கசாயம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இப்போ சளி இருக்கு அந்த மாதிரி சொன்னீங்களா, இது எதுக்கு சொல்றாருன்னா, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கபம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நல்லாவே வந்து சரி பண்ணும். ஸோ அதனால இந்த மாதிரி இருக்கிறவங்க, இந்த ஆஸ்துமா கம்ப்ளைண்ட், வீசிங் கம்ப்ளைண்ட் இருக்கவங்க, இல்லை அடிக்கடி சளி பிடிச்சிக்குது, மண்டையில் வந்து நீர் கோத்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, சைனசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லா கண்டிஷனுக்குமே இந்த கஷாயத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுவுமே நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கொடுக்கும். இதை வந்து தைராய்டு இருக்க பேஷண்ட் சார் சொன்ன மாதிரி 48 டேஸ், அதாவது ஒரு மண்டலம் நீங்கள் மார்னிங்கில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும்.
கண்டிப்பா நேர்களே, மேடம் நான் குடிச்சே முடிச்சிட்டேன்.
நான் குடிச்சேன்,
நீங்கள் கொஞ்சம் குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்லுங்க மக்களுக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இல்லைங்களா? தைராய்டு இருக்கிறவங்க நார்மலாக நான் சொன்ன மாதிரி இலை, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு மட்டும் போட்டு குடிக்கணும். தைராய்டு இல்லாதவங்க ஜென்ரலாக குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அனைத்து பிரச்சனையும் உள்ளவங்களும் குடிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா மஞ்சத்தூள், உப்பு இது மட்டும் சேர்த்தி போட்டு கொதிக்க வச்சு குடிச்சீங்கன்னா அற்புதமான டேஸ்ட் இருக்கும். நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சிவனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் மேடம்.